SSK கிட்ட இந்த அஞ்சலி இப்போது பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிடுறா. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தை காட்டி இவங்ககிட்ட ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதே சமயம் இப்போது அந்த பத்திரத்தை கொடுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு போய் எங்கே கொடுக்கணும், எப்படி யார்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை கை மாற்றணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், உங்களோட தயவு எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கேட்கும்போது SSK வந்துட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினலாக யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் பத்திரம்லாம் கொடுக்க முடியாது, நான் சொல்கிற டீலுக்கு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே உனக்கு கிடையாது, ஏன்னா நீ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சிக்கியிருக்க அஞ்சலி, வேறு வழியே இல்லை, நீ இந்த பத்திரத்தில் சைன் போட்டு வாங்கிட்டு வந்திருக்க, அதுவும் கார்த்திக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷனுக்கு தெரிஞ்சாலே உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து இந்த வீட்டை விட்டு விரட்டுருவான், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது என்ன நடந்தாலும் சரி அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட இருந்து போக விட மாட்டேன், அது எனக்கும் கார்த்திக்கும் வர வேண்டிய சொத்து, அதனால் நான் யாருக்குமே வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறா. அதே மாதிரி SSK வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா அஞ்சலி வேறு வழியே இல்லாமல் 20% வந்து பார்த்தீங்கன்னா அந்த SSKவுக்கு சொத்தை கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிடுறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு ஏதோ அவங்க அப்பா வீட்டு சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுக்குற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டுருக்கா. யார்தோ சொத்து, அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவளே ஆட்டிய பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சா சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 20% தானே கேட்குறாங்க, சரி கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி சிம்பிளாக இந்த விஷயத்தை முடிச்சிருந்தா அப்படின்னா இது இவ்வளோ பெருசாக வளரவே வளராது. அதாவது SSK கிட்டேயும் தாக்ஷாயணி கிட்டேயும் இப்போது எந்த ஒரு ஆதாரம் மட்டும் வந்து கிடையாது. இந்த அஞ்சலியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட ஜாகரிப்பே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம SSK கிட்டேயும் தாக்ஷாயணி கிட்டேயும் இருக்குது. ஏற்கனவே மகேஷ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை பற்றின ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகேஷை போட்டு தள்ள சொன்னான். ஆனால் கடைசியில் எல்லா உண்மையுமே இப்போ SSKவுக்கும் தாக்ஷாயனுக்கும் தெரிஞ்சதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி என்ன அஞ்சலி, நீ இது கூட தெரியாமல் இருந்துட்டுருக்க, அந்த மகேஷை போட்டு தள்ள சொல்லி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஃபோட்டோவை அமிச்ச, ஆனால் மகேஷை போட்டு தள்ள போன இடத்துல மகேஷ் இருந்துட்டு எல்லா உண்மையுமே எங்ககிட்ட சொல்லிட்டான். அதாவது நீ கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிறது, உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை ஜென்மத்துக்கும் கர்ப்பமே ஆக முடியாது அப்படிங்கிறது எல்லா உண்மையுமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ஒரு விஷயத்த சொன்னால், அதாவது நீ கௌதம் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்ததை சொன்னால் உன்னை அடிப்பாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் கார்த்திக்கிட்டன்னு சொன்னேன்னு வையேன், கண்டிப்பாக உன்னோட லைஃப்பில் அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத வலி உனக்கு இருக்கும். அதே மாதிரி உனக்கு இந்த சொத்து இல்லை, உன் உயிரே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்காது. நீ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, இந்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரத்தை கிழிச்சு போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், நீ ரெடியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு யோசிக்கிறா, என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20% முக்கியமா இல்லை நம்மளோட உயிர் முக்கியமா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி யோசிக்க ஆரம்பிச்சிடறான். சரி போனால் போகுது, உங்களுக்கு 20% தரேன், என் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையும் மாற்றிருங்க, கார்த்திக் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொத்தை மாற்றிருங்க, எதுக்கு கார்த்திக் பேரில், சரி மொத்தமாக என் பேர்லேயே மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த SSK கிட்டேயும் தாக்ஷாயணிக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் சொத்தை யாரா பங்கு போடுறது? கண்டிப்பாக கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கௌதம் இல்லைனாலும் இலக்கியா இதில் சம்மந்தப்பட்டு உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த சொத்தை காப்பாற்றாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.